ஓகே மக்களே, சூப்பரான அவரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கேட்ட சமையலில் அடுத்து வந்து அவரக்காய் பொரியல் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் நேயர் விருப்பம்தான். முதல்ல ஒரு கடாயில் நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் மூணையும் நான் சேர்த்துக்கிறேன். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற 3 பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன டாஸ். ஓகே, இப்போ வெட்டி வச்சிருக்கிற அரை பெரிய வெங்காயம் இதை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா திருப்பி விட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வேண்டும், அவ்வளோதான். எப்பவும் போல 1/4 டீஸ்பூன் உப்பு நம்ம சேர்த்துக்குவோம். வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து ட்ரை மசாலா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ட்ரை மசாலா தான், பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் பவுடர், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். ஓகே, இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற அவரைக்காயை சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தீயை மீடியமுக்கு கொண்டு வந்துருங்க. ரொம்ப சிம்பிள் இது. பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, மஞ்சள் தூள், இது நாலுலையும் செய்கிற ஒரு பொரியல். இது நல்ல ஒரு ஸ்டர் ஃப்ரைன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் இது வேக வைக்கிறதுக்கான தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடுவோம். காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். அவ்வளோ தண்ணி போதும் கைஸ். இப்போ கொஞ்சம் தீயை கூட்டிட்டு இது கொதி வரட்டும். இப்போ பாருங்க, நல்ல கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் அப்படியே ஃப்ளேமை மீடியம்க்கு கொண்டு வந்துட்டு மெதுவாக குக் பண்ணுங்க. உப்பு செக் பண்ணிக்கலாம்.
பர்ஃபெக்டாக இருக்குங்க. மூடி போட்டுறேன். மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துடுறேன். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கிறேன். ஓகே மக்களே, தண்ணியெல்லாம் சூப்பராக வத்திருச்சு பார்த்தீங்களா? அழகாக வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓகே மக்களே, சூப்பரான அவரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நீங்கள் கேட்டிருக்கிற ரெசிபி வந்து கீரை பருப்பு கூட்டு. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். ரைட், இப்போ நான் வந்து தாளிப்பு போட்டுடுறேன். இதில் வந்து கடுகு, சீரகம், உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெட்டி வச்சிருக்கிற 3 பச்சை மிளகாய், அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கால் தேக்கரண்டி உப்பு. இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு 2 மினிட்ஸ் இது நல்லா வதங்கட்டும். ஓகே, நல்ல ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரை மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா தான் ஒரு கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள். நல்லா கலந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சிருக்கிற ஒரு கப் மூங் தால், அதாவது பாசிப்பருப்பு, இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த தால் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் மீடியமில் வச்சு ஒரு 4 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணால் போதும். இந்த மாதிரி பருப்பு வந்து இந்த ஸ்டேஜுக்கு வெந்த உடனே இங்கே பாருங்கள், நல்லா சுண்டல் பதத்துக்கு வெந்திருக்கு. ஓகே, மசியலை சுண்டல் பதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல இருந்து கீரையிலேருந்து உங்களுக்கு தண்ணி வரப்போகுது. இப்போ அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கட்டு அரைக்கீரை. ரைட், அரைக்கீரை சேர்த்தாச்சு. நல்லா இப்படி கலந்து விடுங்க. இது சூப்பரான கூட்டுங்க. நான் செய்கிற கூட்டிலலாம் மசாலா ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அந்த வெஜிடபிளுடைய டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதில் இருக்கும். I really love to eat it that way. வீட்டுக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ போட்டோம் எவ்வளோண்டு ஆயிடுச்சு அதுக்குள்ளே. இப்போது இதை கிளியராக நம்ம மூடி போட்டு லோ ஹீட்டு கொண்டாந்துருங்க. அப்படியே வேக விடுங்க. அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கோங்க. வாங்க ஒரு வாட்டி கலந்து விட்டுக்குவோம். வருதா? சூப்பராக கூட்டு வந்துகிட்டு இருக்கு. இது ஒன் ஆஃப் my favourite கூட்டு கைஸ். இது சாம்பாரோடையும் சூப்பராக போகும், மீன் குழம்போட சூப்பராக போகும், காரக்குழம்போட சூப்பராக போகும். இது இந்த சுண்டல் மாதிரி இருக்கிற பருப்பு தான். This is what I love. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பார்க்கலாம். எஸ், சூப்பராக நம்முடைய கீரை பருப்பு கூட்டு தயாராகிருச்சு. கடைசி ஒரு வாட்டி உப்பு பார்த்துக்கிறேன். உப்பு பார்த்துக்கிட்டே இருக்கணும் கைஸ் குக்கிங்கில். எப்படி இருக்கு தெரியுமா? சுண்டல் போன்ற அந்த பருப்பும் நல்லா மசிஞ்ச இந்த கீரையும் கூடயே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயிலேருந்து வர காரம் எல்லாம் சேர்த்து அருமையாக இருக்குது மக்களே. கீரை பருப்பு கூட்டு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.